வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ரெண்டாயிரமாம் ஆண்டு தமிழ் சினிமாவுல வெளிவந்த படங்களில வசூல் ரீதியாகவும் மக்கள் மனதிலும் நீங்கா இடம் பிடிச்ச டாப் ஐந்து படங்களை பத்தி பார்க்க போறோம். அந்த வருஷம் வெளியான படங்கள்ல எது அதிக வசூல் செஞ்சது, எந்த படங்கள் இன்னைக்கும் நம்ம மனசுல நிக்குதுன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஐந்தாவது இடத்தில் இருப்பது பிரியமானவளே. படத்தோட கதை சுருக்கம்: குடும்ப சூழ்நிலை காரணமாக ஏற்படும் காதல் சிக்கல்கள். வெற்றிக்கு காரணமான விஷயங்கள்: விஜய் மற்றும் சிம்ரனின் நடிப்பு, குடும்ப சென்டிமெண்ட், பாடல்கள். வசூல் நிலவரம் பதினைந்து கோடி ரூபாய்.
நான் லேட் நைட் வருவேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு சாப்பிடாம உட்கார்ந்த இடத்துல தூங்கிட்டு இருக்க போற. நான் இனிமே வரவே மாட்டேன், தெரியும்ல? பாய்.
நான்காவது இடத்தில் இருப்பது அலைபாயுதே. படத்தோட கதை: திருமணத்திற்கு பின் வரும் சவால்களுடன் கூடிய காதல் கதை. வெற்றிக்கு காரணமான விஷயங்கள்: மணிரத்னத்தின் இயக்கம், மாதவன் மற்றும் ஷாலினியின் நடிப்பு, ஏ ஆர் ரஹ்மானின் இசை. வசூல் நிலவரம் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய். இந்த படம் காதல் கதைகளுக்கு ஒரு புதிய இலக்கணம் வகுத்தது.
பேர் என்ன?
கார்த்திக்.
கார்த்திக், நீ பணக்காரனா? கிளாஸ்ல லாஸ்டா? அடிக்கடி ஃபெயில் ஆவியா? ஏன்னா பணக்கார பசங்க தான் இந்த மாதிரி முட்டாள்தனமா எல்லாத்தையும் விட்டுட்டு பொண்ணுங்க பின்னாடி சுத்துவாங்க.
ஹே.
மூன்றாவது இடத்தில் இருப்பது கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். படத்தோட கதை: இரண்டு வெவ்வேறு காதல் கதைகள், பெண்களின் வலிமை. வெற்றிக்கு காரணமான விஷயங்கள்: நட்சத்திர நடிகர்கள் அஜித், மம்மூட்டி, ஐஸ்வர்யா ராய் ஆகியோரின் நடிப்பு மற்றும் ஏ ஆர் ரஹ்மானின் இசை. வசூல் நிலவரம் இருபத்தேழு கோடி ரூபாய்.
முத்தம் கொடுத்தாரா?
என்ன?
எங்க, கன்னத்திலயா கையிலையா?
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு.
இன்னும் அந்த அளவுக்கு போலியா?
தீர்க்க சுமங்கலி பவ.
அதுக்கு முதல்ல கல்யாணம் ஆகணும் ஐயரே.
வா.
படம் பண்ண உடனே கல்யாணமா? ப-
இரண்டாவது இடத்தில் இருப்பது குஷி. படத்தோட கதை: ஈகோ மோதல்களுக்கு இடையே மலரும் காதல். வெற்றிக்கு காரணமான விஷயங்கள்: விஜய் மற்றும் ஜோதிகாவின் கெமிஸ்ட்ரி, எஸ் ஜே சூர்யாவின் திரைக்கதை. வசூல் நிலவரம் முப்பது கோடி ரூபாய்க்கும் மேல்.
இளைஞர்கள் மத்தியில் இந்த படம் பிரபலமானது. இது ஒரு நவீன காதல் கதை. வானத்தைப் போல படத்தோட கதை. சகோதர பாசம், குடும்ப உறவுகள். வெற்றிக்கு காரணமான விஷயங்கள்: விஜயகாந்தின் இரட்டை வேடம், விக்ரமனின் இயக்கம், பாடல்கள், குடும்ப சென்டிமெண்ட். வசூல் நிலவரம்: கிடைத்த தகவல்களின்படி நாற்பத்தைந்து கோடி ரூபாய் வரை. இன்றைய தலைமுறைக்கும் குடும்ப உறவுகளின் முக்கியத்துவத்தை சொல்லும் படம்.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர் எங்க அண்ணன். எங்க அண்ணன் மட்டும் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கலன்னா ஏதோ ஒரு கிராமத்துல நான் மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பேன். அழுக்கு சட்டையும் கடுக்கணும் போட்டிருக்காரு தானே அவர் அவமானமா நினைக்கிறீங்க. நான் நாளைக்கு வெள்ளை ஷர்ட்டும் வெள்ளை பேண்ட் போட்டு ஒரு டாக்டர் ஆக போறேன்னா அதுக்கு காரணமே இந்த அழுக்கு சட்டையும் கடுக்கணும் தான். எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு தங்கமான அண்ணன் இவருக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தா இவரு எவ்வளவோ சாதனை பண்ணிருப்பார்.
ஓ நண்பர்களே, இதுதான் வந்து அதிக வசூல் செஞ்ச டாப் ஐந்து தமிழ் படங்கள். இந்த படங்கள்ல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.